மனிதர்களை பிடிப்பதற்கு, சபைகளை பிடிப்பதற்கு சாத்தான் வைத்திருக்கக்கூடிய தந்திரம் என்னன்னா, கர்த்தருடைய காரியத்தையே கள்ளத்தனமான காரியங்களாய் மாற்றுவது. உபதேசம் நல்லது, கள்ள உபதேசம். ஆராதனை நல்லது, கள்ள ஆராதனை. தீர்க்க தரிசனம் நல்லது, கள்ள தீர்க்க தரிசனம். வசனம் நல்லது, அந்த கள்ள வார்த்தைகள். இந்த கள்ளத்தனமா கர்த்தருடைய வார்த்தை மாதிரியே இருக்கும். அதை கொண்டு வந்து ஒரு சபைக்குள் வைத்து அந்த சபையார் அதை ஏற்றுக்கொண்டால் சாத்தான் அவனை பிடித்து விடுவான். எப்படி ஒரு மசால் வடையை கொண்டு வந்து உள்ள பொரியில வச்சு எலி அதுல வாயை வச்சோடனே தலையில அடிக்குதோ, அதே மாதிரி நீங்கள் அதன் மேல் பற்று வைத்து அதை தொட ஆரம்பிக்கும் பொழுது ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். ஏன் நம்ம கத்துறோம்? ஏன் நாங்க திருப்பி திருப்பி சொல்றோம்? அது சபை மாதிரி தான் தெரியும், அவன் ஊழியன் மாதிரி தான் இருப்பான், அவன் இயேசு என்ற வார்த்தை தான் சொல்லுவான். நம்பாத, அது உணவல்ல, உன்னுடைய உயிரை காவு வாங்குவதற்கு வைக்கப்பட்டிருக்கிற கண்ணி. நீங்க சொல்லலாம், இல்லைங்க அது மசால் வடை தாங்க, அன்னைக்கு கூட ஒரு ஆள் அங்க வாங்கி சாப்பிட்டதை பார்த்தனே. ரைட்டு, உண்மைதான். ஆனா இங்கே வைக்கப்பட்டிருக்கிற இடம் பாரு, இது கண்ணி. இதுல நீ வாய் வச்சீன்னா அந்த பிசாசு அவனை பிடித்து கொள்ளும். ஒரு சபையை பிடித்துக் கொள்ள சாத்தான் வைத்திருக்கிற தந்திரம் கள்ளத்தனமான ஊழியங்கள், கள்ளத்தனமான தீர்க்க தரிசனம். கள்ள தீர்க்க தரிசனத்துக்கு இடம் கொடுத்தீங்கன்னா சாத்தான் உன்னை பிடித்துக் கொள்ளுவான். வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த கள்ள ஊழியர்களை ஏற்றுக்கொண்டால் சாத்தான் அவனை பிடித்துக் கொள்ளுவான். கள்ள சபைக்குள்ளே நீங்க போனீங்கன்னா சாத்தான் உங்களை அப்படி பிடித்துக் கொள்ளுவான். கள்ள ஆராதனை ஆராதிச்சா சாத்தான் உன்னை பிடித்துக் கொள்ளுவான். ஏன் நாங்க கோவப்படுறோம்? ஏன் நாங்க சத்தம் போடுறோம்? ஏன் நீங்க ஆடுவது எங்களுக்கு பொறுக்க முடியாமலா? இல்ல, இது தவறு. இது ஒரு பெரிய கண்ணி. இனி வருகிற வாலிப சந்ததியை இன்றைக்கு குருட்டாட்டம் பிடிக்க வைக்கிற கண்ணி. இன்னைக்கு புது புது போதகங்கள் கொண்டாடுறாங்க பாருங்க, கள்ள போத கண்ணி. ஏன் அவர்கள் மேல் நமக்கு வந்து கசப்பா? இல்ல. வெறுப்பா? இல்ல. நான் ஏன் கோபப்படுகிறேன்? ஏன் எங்களுக்கு அவ்வளவு ஆதங்கம் வருகிறது? எங்களுக்கு நல்லா தெரியும், இது ஆகாரம் இல்ல, விஷம்.
இது வடை இல்லை, கண்ணி. அதை நீ தொட்ட உடனே உன்னை பிடிச்சிரும். ஆகவே பொல்லாத பிசாசு ஒரு போலித்தனமான அற்புதங்கள் மூலம் பூமியின் ராஜாக்களை கர்த்தருக்கு விரோதமாக கூட்டி சேர்ப்பான் என்று வெளிப்படுத்தல் பதினாறு பதினாலில் எழுதியிருக்கிறது. சாத்தான் என்ன செய்வானா? அற்புதம் செய்வானா. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதான பெரிய அற்புதம். அற்புதம் கர்த்தர் செய்கிறது தான். ஆனா அதே மாதிரி அற்புதத்தை சாத்தான் செய்யும்போது அது கண்ணியாய் மாறிவிடுகிறது. ஆராதனை கர்த்தருக்கு செய்வதுதான், அது மாதிரியே கள்ள ஆராதனை செய்யும்போது அது கர்த்தருக்கு விரோதமாய் மாறிவிடுகிறது. உபதேசம் கர்த்தர் கொடுத்ததுதான், அதை கள்ள உபதேசமாய் மாற்றும் பொழுது அது சாத்தானுடையதாய் மாறிவிடுகிறது, கண்ணியாய் மாறிவிடுகிறது. அதனால்தான் கவனமா இருக்கணும். இப்படிப்பட்டவைகளை கூட்டி சேர்க்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது ஆபத்துகளை உண்டாக்கும். விசுவாசிகள் இயேசுவின் மேல் கொண்ட விசுவாசத்தை விட்டு வழிவிலகச் செய்யும். நீங்க கள்ள உபதேசத்தை கேட்டீங்கன்னா உபதேசிக்கிற மனுஷனைத்தான் அது மேன்மைப்படுத்தும். கடைசியில் நீங்க பார்த்தா கள்ள ஆராதனை நம்ம எப்படி, எது வந்து கள்ள ஆராதனைன்னு சொல்றோம்? ரொம்ப சிம்பிள். கர்த்தர் சொன்னார், என்னோடு சேர்க்காத எவனும் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். அதான வசனம். என் கூட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான், அவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். எந்த ஒரு மனிதன் கர்த்தருடைய பேரை வச்சு தன்னை ஒரு மனிதனுக்கு முன்னால் எக்ஸ்போஸ் பண்ணி என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்றானோ அவன் கள்ளன். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். பாடுங்க, ஆடுங்க, யாரை ஃபோக்கஸ் பண்றீங்க? உபதேசம் பண்ணுங்க, யாரை ஃபோக்கஸ் பண்றீங்க? அதான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு இடத்துல எவனாயிருந்தாலும் சரி, கர்த்தரை இயேசுவை முன்னிலைப்படுத்தாமல் எந்த ஒரு இடத்துல மனிதன் தன்னை முன்னிலைப்படுத்த வந்தானோ அவன் கள்ளனும் கொள்ளைக்காரனும் என்று வேதம் சொல்றது. ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம் நீங்க. அவன் சுயமாய் தன்னை பேசி சுயமாய் தன்னை நிரூபிக்க பார்த்து நான் தான், என்னை மிஞ்சி யாரும் இல்லை என்று விளம்பரங்களினாலும் பணத்து ஆசையினாலும் மனிதனுடைய மனங்களிலே தன்னை ஒரு ஹீரோ மாதிரி காமிப்பான். ஏன் இன்னைக்கு வரக்கூடிய நவீன ஆராதனைகளை ஏன் வெறுக்கிறோம்? நாங்கள் ஆராதனைக்கு விரோதிகள் அல்ல, ஆனால் ஆராதிப்பதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ஆராதனைகள் மனிதனை ஹீரோவாக்கி காட்டுது. அவன் போடுற ட்ரெஸ்ஸை, அவனுடைய நடன அசைவை பார்த்தோன்னே விசிலு பறக்குது. நான் எத்தனை கூட்டங்களை சொல்லுங்க, நான் வந்தோடனே கை தட்டாதீங்கன்னு சொல்லுவேன். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாள் நானே சலிச்சு போய் விடுறா, அவங்க கைதட்டினா கைதட்டு, நம்ம காதுல கேட்காம இருந்தா போதும் என்று நான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் ஒரு மனிதன் இயேசுவை உயர்த்துவது மாத்திரம் பெருசில்லை, நாங்கள் இயேசுவை தாங்க உயர்த்துறோம் என்று யோவான் ஸ்நானகன் சொல்லுவார். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். அவர் பெருகினா மாத்திரம் பத்தாது, என் ஊழியத்தில் அவர் தாங்க பெருகிறார், அது பத்தாது. அவர் பெருகிற அதே நேரத்தில் சைமல்டேனியஸா நீ சிறுகவும் வேண்டும். இந்த ரெண்டு சேர்ந்தா தான் அது ஒரு ஃபார்முலா.
அப்படிதானே வசனம் சொல்லுது. இயேசுட்டு வந்து சொல்றாங்க, ஐயோ நேத்தா உங்ககிட்ட ஞானஸ்நானம் எடுத்துட்டு போனாரு, இப்ப அவரே தனியா சீஷர்களை வைத்துக்கொண்டு ஊழியம் ஆரம்பிச்சாருங்க அப்படி சொல்றாங்க. யோவானுக்கு கோபம் வரும் என்று நினைத்து உடனே யோவான் சொன்னார், அதாங்க கரெக்டு, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். இன்னைக்கு ஊழியக்காரங்க என்ன செய்வாங்க, ஒரு டைப் இருக்கிறாங்க, அவரும் பெருகட்டும், சைடில் நாங்களும் பெருகிக் கொள்ளுகிறோம், அவர் பேரை வச்சு நாங்களும் பெருகிக்கிறோம், அவருக்கு நாங்கள் துரோகம் பண்ணலை. ஏசு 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 காசை மாத்திரம் கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துரு, அங்கே பரலோகத்தில் நிறையா வச்சிருக்காங்க ஐயா, என்கிட்ட தான் ஒன்றும் இல்லை அப்படின்னு இயேசுவும் பெருகுவார் நானும் பெருகுவேன் என்பது ஒரு விதம். இன்னொரு ஆள் இருக்காங்க, இயேசுவாவது யாராவது நான் பெருகினால் போதும் நாங்க தான் அப்படின்னு மேடையில் மார்தட்டி பேசுகிற ஒரு கூட்டம். நான் தான், எனக்கு அடுத்து தான் இயேசுவோ பிதாவோ யாரோ, நான் தான் ஃபர்ஸ்ட், உங்களுடைய ஹீரோ நான் தான் அப்படின்னு காமிக்கிற ஒரு டைப். இன்னொரு டைப் இருக்குது, இது வந்து அநியாயம், இதுதான் வந்து முதல்ல நான் தான் அப்படிங்கிற வந்து அவன் நூறு சதவீதம் சென் பர்சன்ட் அப்படி பியூர் பிசாசு, நூற்றுக்கு நூறு நான் தான் அப்படின்னு சொன்னான்னா பிசாசு. ஒரு ஆளுடைய வார்த்தை தான் அந்த மனுஷன் இல்லையா? நான் பேசுகிற வார்த்தையை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த ஆள் யாருன்னு. அவன் பேசுகிற அவனுடைய அந்த மொழிகள், மற்றவர்களை எடுத்தெறிஞ்சு பேசுறது, மற்றவர்களை ஏளனம் பண்ணி பேசுவது, நான் தான் அப்படின்னு சொல்லி காட்டுவது மேட்டிமை. நீங்க வந்து வானத்துக்கு மேலே ஏற வேண்டாம். வசனத்தை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. ஏசாயா பதினாலாவது அதிகாரத்துல, உன்னதருக்கு ஒப்பாவேன், உன்னதமானவைகளுக்கு மேலே என் சிங்காசனத்தை உயர்த்துவேன் என்று உயர்த்தினாயே அல்ல என்று உன் இருதயத்தில் சொன்னாயே. சொன்னதே பாவம்தான் பாருங்க. அவன் உயர்த்தலாம் இல்ல, சொன்னானா, உன்னதத்திற்கு ஏறுவேன், உன்னதமானவருடைய சிங்காசனத்துக்கு மேலே என் சிங்காசனத்தை நான் ஒப்பாக்குவேன் என்று சொன்னானா என்று என் உன் இருதயத்தில் சொன்னாயே, அதான் மேட்டிமை. பேசுகிறார்கள், நான் தான், கடவுள்லாம் அப்புறம் அப்படின்னு பேசுறான். அது ஒரு டைப். இன்னொரு டைப் இருக்கிறாங்க, இயேசுவையும் உயர்த்தி தங்களையும் உயர்த்தி கொள்ளுகிறவர்கள். ஆனா உத்தமமான டைப் என்ன தெரியுமா? இயேசு உயரணும், நான் சிறுக வேண்டும். யோவான் சொன்னான், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். ஒரு மனிதனுடைய மனதிலே நான் என்னை விதைத்தால் நான் உண்மையான ஊழியக்காரன் அல்ல, ஏதோ ஒரு இடத்துல கள்ளத்தனம் ஒட்டி இருக்கும். யோவான் சொல்லுங்க, யோவானுடைய சாட்சி உண்மையான சாட்சி. ஏனென்றால் அவனுடைய மனம் சொன்னது அவர்தான் பெருகணும், நான் சிறுகணும் என்றான். அதை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தான் நம்ம சொல்றோம், இப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது, தங்களை உயர்த்தி கொள்ள விரும்புகிறவர்களும் விரும்புகிறவர்களை பார்க்கும் பொழுது நீங்க அடிச்சு சொல்லலாம். அவன் நீங்க கேட்கலாம், சிலர் வந்து அவங்க பேசுற செய்தி கேட்டிருக்கீங்களா, அது எனக்கு அதெல்லாம் வேணாங்க. அவருடைய குணத்தை பார்த்தாலே தெரிந்துவிடும். ஒரு மனிதன் பேசுகிற பேச்சு, அவன் என்ன சொல்ல வருகிறான், அவன் எதை நாடி நாங்கள் போதிக்கிறோம். பவுல் கேட்கிறார் பாருங்க, யாரை நாடி நான் போதிக்கிறேன்? மனுஷனையா தேவனையா? யாரை பிரியப்படுத்த விரும்புகிறேன்? ஒருவன் ஒரு காரியத்தை போதிக்கும் போது யாரை நாடி எதை நாடி போதிக்கிறான்னு பார்க்கணும். அவருடைய மனசுல வந்து என்ன எந்த காரியம் நோக்கமாய் இருக்கிறதுன்னு பார்க்கணும்.
ஒருத்தர் வந்து சொல்றாரு, நாங்கெல்லாம் பழைய மாதிரி எல்லாம் கிடையாதுங்க, நாங்கள் இனிமேல் வருகிற ஊழியர்கள் எல்லாம் விமானத்துல போவோம், ஆகவே உங்களுடைய நகையெல்லாம் கழட்டி கொடுங்கிறான். நீ விமானத்துல போனா ஒரு மனைவியினுடைய நகையை வாங்கி அடகு வச்சு அதுல விமானம் வாங்கிட்டு போயா, சந்தோஷம். எங்க பிள்ளைகள் நாங்க அடகு வைக்கிறதுக்காக வாங்கி கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் காதுல போட்டு அது பொறுக்கலையா உனக்கு? அப்ப நம்முடைய நோக்கம் தவறு, தப்பு. நம்ம நோக்கம் தவறு. அதுக்காக நம்ம வந்திருக்கிறோம், அது இல்லை நம்முடைய நோக்கம். மோசே வாங்கினாரே, மோசே எதுக்கு வாங்கினாரு? தன் மனைவிக்கு நெக்லஸ் செஞ்சு போடவா? தனக்கு விமானம் வாங்கவா? தேவனுக்கு தேவனுக்கு என்று ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்காக வாங்கினான் அவன். அதனால் நீங்க ஒவ்வொரு காரியத்திலும் ரொம்ப கவனமாக நீங்கள் நடந்து கொள்ளணும். சிலர் கேட்பாங்க, இப்ப தப்பான ஆராதனைகள் இப்போ இப்போ வந்து லேட்டஸ்டாக தான். கொஞ்ச நாளைக்கு முன்னால கள்ள தீர்க்க தரிசனம், அதுக்கு முன்னால கள்ள உபதேசம், இப்ப லேட்டஸ்ட் கள்ள ஆராதனை. சாத்தான் பார்த்தான், அதெல்லாம் சொன்னா ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. வாலிபர்களை எளிதாய் கவருவதற்கும் அவர்களை அடிமைப்படுத்துவதற்கும் எளிய திறவுகோல் கள்ள ஆராதனை தான். நல்ல நடன அசைவுகள், நல்ல பாட்டு, நல்ல டான்ஸு, நல்ல மியூசிக்கு, ஜனங்களை போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை கட்டி விட்ட மாதிரி கல கலன்னு ஆட வச்சு அவளெல்லாம் நல்லா குதிக்க வச்சு கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருவோம், விசிலடிங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி விசிலடிக்க வச்சு ஓட வச்சு ஆட வச்சு எல்லாம் ரொம்ப சந்தோஷம், பார்க்க சந்தோஷம்தான். ஆனால் கர்த்தருடைய வேதம் சொல்லுது, பயத்துடனே களி கூறுங்கள், நடுக்கத்துடனே கர்த்தரை சேவியுங்கள் என்று வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன செய்தாலும் நல்லொழுக்கமாக செய்யணும். உடனே கேட்டார், என்னங்க டான்ஸ் ஆடுவது தப்பா? தாவீது ஆடவில்லையா என்பார்கள். அதுக்கு இன்னொருத்தர் ஒருத்தர் பதில் சொல்றாரு, தாவீது வந்து சர்ச்சுக்குள்ளேயே ஆடினாருங்க, தேவாலயத்திலே ஆடினார், ரோட்ல எல்லாம் ஆடினார், நீ போய் ரோட்ல ஆடு அப்படின்னு சொல்றார். நான் சொல்றேன், தாவீது தேவாலயத்துக்குள்ளேயே ஆடி இருந்தா கூட நீங்கள் பின்பற்ற வேண்டிய மாதிரி தாவீது அல்ல. பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவாலயத்துக்குள்ள செஞ்செல்லாம் இப்ப நீ செஞ்சிருவியா? தேவாலயத்துக்குள்ள தேவாலயத்துக்குள்ள தாவீது ஆடினால் இன்றைக்கு நீங்கள் ஆடி விடுவீர்களா? இல்ல. புதிய ஏற்பாட்டுக்குன்னு புது சட்டம் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்து தேவாலயத்தில் பலி கொடுத்தாங்க, இப்ப நீ கொடுப்பியா? பலி கொடுப்பியா? ஆட்டை கொண்டே பலியா கொடுக்கிற? நமக்கென்று ஒரு புது கொள்கை, புதிய ஏற்பாடு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். தாவீது வந்து ஆலயத்துக்குள்ள ஆடி இருந்தாலுமே நீ அதை ஆட முடியாது. நமக்கு கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறார் என்று பாருங்க. புதிய ஏற்பாட்டு சட்டம் என்ன சொல்லுகிறது என்று பாருங்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவாலயத்தில் செய்த எல்லாவற்றையும் இன்றைக்கு நீங்கள் சபைக்குள்ளே செய்துவிட முடியாது. அங்கே அசைவாட்டும் பலி செய்தார்கள், செய்வியா? சர்வாங்க தகன பலி கொடுத்தார்கள், கொடுப்பாயா? இதான் செய்ய முடியுமா? யோசிச்சு பாருங்களேன், செய்ய மாட்டீங்க. ஏன்னா புதிய ஏற்பாட்டில் புதிய சட்டம் வந்து விட்டது. யாவும் ஆவியோடும் உண்மையோடும் செய்யப்பட வேண்டும். இதெல்லாம் சாத்தானுடைய தந்திரம், ஏமாந்துராதீங்க. அவர் ஆடினாரு, இவர் ஆடினாரு, நாம ஆடணுமா என்று நம்மை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. பரிசுத்த நடனம் தவறல்ல, பரிசுத்த நடனம். ஆனா பிளான் பண்ணி ஆடுறான் பாருங்க, அது தவறு.
ஆடணுமே அப்படின்னு ஆடுற பாருங்க, அது தவறு. அதுதான் நம்ம சொல்றோம். அதனால அந்த மாதிரி காரியங்களை கேட்க ஆரம்பிக்கும் பொழுது அது கர்த்தரோடு உங்களுக்கு இருக்கிற ஐக்கியத்தை உடைத்து விடும், விசுவாசத்தை சீர்குலைத்து விடும். அவர்களை இந்த வஞ்சக ஆவி பிடித்து கொள்ள ஆரம்பிக்கும். நானே கண்ணுக்கு நேரா பார்த்தேன். ஒரு கூட்டம் நாலு மாடல் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் பொங்கல் முகாமில், இந்த பொங்கல் முகாமில் ஏராளமான பேர், பதினெட்டாயிரம் பேர், பெரிய கிரௌடு. மூணு நாள் ஜெபம் பண்றதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. அப்ப திடீரென்று காலையில முதல் நாள் கூட்டத்துல காலையில சுத்திகரிப்புக்காக ஜெபம் வைப்பார்கள். சுத்திகரிப்பு, நம்ம பாவத்தெல்லாம் அறிக்கை செஞ்சு சுத்திகரிக்கணும். அப்ப திடீர்னு நம்ம ஆண்டவர் பேசுகிறார், அங்க mohanclazarus ஐயா அவர்கள் மூலமாக. அவர் சொல்றார், கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை காமிக்கிறார். சிலர் தப்பான உபதேசங்களை கேட்டதுனால, தவறான செய்திகளுக்கு இடம் கொடுத்ததுனால, கள்ள வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்ததுனால, பொல்லாத ஆவிகளினால் நீங்கள் சிலர் பிடிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்க மனசுல குழப்பம், உங்க மனசுல ஏதோ ஒரு அன்னீசியா ஒரு காரியம், நீங்கள் அடிக்கடி அலைக்கழிக்கப்படுகிறீர்கள். அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் உட்கார்ந்துருக்கிறீங்க. கர்த்தர் சொல்றாரு, இதெல்லாம் தவறான செய்திகளை ரேடியோ மூலம், டிவி மூலம், பத்திரிகை மூலம், கூட்டங்கள் மூலம் கேட்டு அவைகளுக்கு உன் இருதயத்துல இடம் கொடுத்ததுனாலேயே இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு கர்த்தர் என்னை சொல்ல சொல்றாருன்னு சொன்னாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, பதினெட்டாயிரம் பேர்ல ஒரு ஆயிரம் பேர் இருக்கும். நடுவுல கூட்டத்தை பிளந்து கொண்டு ஒரு பெரிய கூட்டம் முன்னால வந்தாங்க. அவர்கள் எல்லாம் சொன்னாங்க, நாங்க தான் அது. கொஞ்ச நேரம் ஜெபிக்க ஆரம்பித்த உடனே தலையெல்லாம் சுத்தி ஒருவனுக்குள்ளே பேய் இருந்து வெளியே போனா எப்படி இருக்கும், அது மாதிரி கை காலெல்லாம் முறுக்கி கீழே விழுந்து அந்த அசுத்த ஆவிகள் அவர்கள் விட்டு ஓட ஆரம்பித்தது. இவன் என்ன செய்தான்? அவன் போய் குடிச்சதுனால இந்த ஆவி பிடிக்கல, இவன் போய் மற்றவனிடத்துல லஞ்சம் வாங்கினதுனால பிடிக்கல, விபச்சாரம் பண்ணதுனால பிடிக்கல, கள்ள வார்த்தைகளுக்கும் கள்ள தரிசனங்களுக்கும் இடம் கொடுத்தான் காதுல, அவனை பிசாசு பிடித்து கொண்டது. அதுதான் வசனம். இப்ப இதெல்லாம் பிசாசு பிடிப்பதற்கான அதிகாரங்கள்.